அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போது வெயில் சீசனில் நிறைய பேருக்கு skin allergies, ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான சொல்யூஷன் தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். பர்சனலாக நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை ஒரு ரெமிடியை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்காக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த இலைகள் எடுத்திருக்கேன். இது என்ன இலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பை மேனி தான். ஸோ இந்த குப்பை மேனி வந்து பார்த்திங்கன்னா பேரில் தான் வந்து குப்பையாக இருக்கும். பட் ஆனால் இதோட பெனிஃபிட்ஸ்லாம் ரொம்பவே ஜாஸ்தி. நம்ம வீடுகளில் கீழே வெளியே இருக்கக்கூடிய தெருவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய மண்டி கிடக்கும். இதோட பேர் தான் குப்பை மேனின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம மேனியை வந்து ரொம்ப தங்கம் மாதிரி ஜொலிக்க வைக்கிற அளவுக்கு இதில் நிறைய நற்குணம்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் வந்து மஞ்சள் தூள், நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்க யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் சேர்த்துக்கோங்க. என்னதான் நம்ம வந்து அந்த இலைகளை எடுத்தாலுமே அதில் பூச்சி இப்போ வண்டி ஏதாவது ஏறி இருக்கும். ஸோ அதோட இன்ஃபெக்ஷன் எதுவும் நம்ம ஸ்கின்னுக்கு வரக்கூடாதுன்னா அந்த மாதிரி மஞ்சளில் போட்டு ஒரு டைம் நல்லா அலசி எடுத்துக்கலாம். ஸோ இதை நல்லா வந்து உள்ளே மூழ்கிற வரைக்கும் நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய அங்கங்கே ஏதாவது ஓட்டை இலைகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, பழுத்த இலைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை நம்ம வடித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கொழுந்து வேப்பிலை. ஸோ இந்த கொழுந்து வேப்பிலையில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மை பார்த்திங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்குலாம் ரொம்பவே வந்து நல்லதுங்க. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அலர்ஜிஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இதையுமே வந்து பார்த்திங்கன்னா உருவி இந்த தண்ணியில் ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வேப்பிலையும் அதே மாதிரி தான், ஏதாவது ஓட்டையோ பழுத்த இலையோ இருந்தால் அதை எடுத்துருங்க. ஸோ புள்ளிகள் எதுவும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க வேப்பிலையில். இப்போ இந்த ரெண்டு இலைகளையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு உபயோகிக்கக்கூடிய மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த பேஸ்ட்டை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பேஸ்ட்டை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு alergy இருக்கக்கூடிய இடத்துல உங்களோட பாடியோட அவுட்டர் போர்ஷனாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த காயங்கள், அரிப்பு பிரச்சனை எல்லாமே போயிடும். சப்போஸ் இன்னர் பாடி அப்படின்னா நீங்கள் குளிக்கும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே ஊற வச்சு குளிச்சிக்கலாம். இதை யூஸ் பண்ணிவிட்டு சோப் யூஸ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப மைல்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டைம் நீங்கள் குளிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அரிப்பு, எரிச்சல் பிரச்சனையெல்லாம் போகும். நீங்கள் தொடர்ந்து 1 வீக் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட ஸ்கின் ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக க்யூர் ஆகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய அந்த சம்மர் சீசனில் அதிகமாகவே வருது. ஸோ ஒரு நாளைக்கு 2 வேளையாவது குளிங்க. இந்த மாதிரியான ஒரு பேஸ்ட் யூஸ் பண்ணி கட்டாயம் சீக்கிரமாக அது வந்து க்யூர் ஆகிடும். ஸோ இந்த remedy பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.